கழக ஆட்சியில் இதுவரை பத்தொன்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினேழு புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. இன்னும் குடும்ப அட்டைகள் இன்னைக்கு சரிபார்க்கப்பட்டு வருகிறது. விரைவில் இன்னும் புதிய குடும்ப அட்டைகள் வழங்க இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே மாண்பு உறுப்பினருக்கு நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். குடும்ப அட்டைகளின் தரவு தொகுப்பு புலம்பெயர்ந்தவர்கள் மற்றும் இறந்தவர்கள் பெயர்கள் குடும்ப அட்டையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு அட்டை தரவுகளின் தொகுப்பில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவ்வகையில் ஆறு லட்சத்தி அறு பதினோராயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு குடும்ப அட்டைகள் ரத்து செய்யப்பட்டு இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நபர்கள் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகளை முன்னுரிமையுள்ள குடும்ப அட்டைகளாக இன்னைக்கு வகை மாற்றம் பதினாறு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகள் முன்னுரிமை குடும்ப அட்டைகளாக வகை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி எண்ணூத்தி இருபது பேர் பயனடைந்துள்ளனர். அதே மாதிரி குடும்ப அட்டை தொலைஞ்சு விட்டா நம்ம வட்டாட்சியர் அலுவலகத்துக்கும் மாநகராட்சியில துணை ஆட்சியர் அலுவலகத்துக்கும் சென்று செல்லுவோம். காலம் விரயமாகும், பண விரயமாகும். ஏன்னா அப்ளிகேஷன் கொடுப்ப போகிறோம். அதே மாதிரி அந்த அட்டை வந்துருச்சான்னு பார்ப்பதற்கு இரண்டு முறை மூன்று முறை பேருந்தில் செல்ல வேண்டிய சூழ்நிலை. அதையெல்லாம் நிவர்த்தி செய்கின்ற விதத்திலே கால விரையும் பண விரயத்தையும் குறைப்பதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த நகல் அட்டையை ஆன்லைன் மூலமாக ஐம்பது ரூபாய் செலுத்தினா அந்த நகல் அட்டை தபால் துறையின் மூலமாகவே வீடு தேடி வருகின்ற திட்டத்தை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சென்னையிலே தொடங்கி வைத்தார்கள். இதன் மூலமாக இன்றைக்கு ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் அஞ்சல் வழியில் நகல் அட்டையை பெற்றிருக்கார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.